வணக்கம் அன்பு நண்பர்களே, அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, TRB மற்றும் பள்ளி கல்வித்துறையில் வந்திருக்க முக்கியமான தகவல்களை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு புதியவராக இருந்தீங்கன்னா ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் அண்ட் பெல்லை மட்டும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனலில் வர அப்டேட்ஸ் எல்லாமே மிஸ் பண்ணாமல் இருக்க இது மிக மிக அவசியங்க. ஸோ இடைநிலை ஆசிரியர்கள் வந்து பார்த்தாங்கன்னா ஒரே விஷயம், தேதி நீட்டிப்பும் செஞ்சுருக்காங்க. அதை பற்றி நாம் இந்த வீடியோவில் பார்க்கலாம். யூஜிடிஆர்பியோடைய டென்டேட்டிவான கீஸில் மிகப்பெரிய திருப்பங்கள் கொடுத்துருக்காங்க. அந்த டென்டேட்டிவான கீஸை பொறுத்து கட் ஆஃப் என்னவாக இருக்கும், இதை பற்றி நம்ம பார்க்கலாங்க. ஸோ இது எல்லாமே கவலையே பட வேண்டாம், அடுத்தடுத்த தகவல்கள் உங்களுக்கு சாதகமாக அமையுங்க. ஸோ அப்ஜெக்ஷன் ட்ராக்கரை பொறுத்து தாங்க இந்த கட் ஆஃப் மாறும். ஸோ ராங் ஆன்சருக்கு நீங்கள் உங்களுடைய அப்ஜெக்ஷன் எல்லாமே எடுத்து வச்சு ஆன்லைனில் அப்ளை பண்ணிக்கலாங்க. ஸோ முதல்லையே சொல்லிடுறேன், இரண்டாம் நாள் ஆசிரியர்கள் எல்லாமே போராட்டத்தில் இருக்காங்க. டிபி வளாகத்தில் கலந்து கொண்ட ஆசிரியர்களுடைய விவரம், இடைநிலை ஆசிரியர்களுக்கு சமமாக சம வேலைக்கு சம ஊதியம் வழங்க வேண்டி தொடர் மு முற்றுகையில் எஸ்எஸ்சி ஆசிரியர்கள் போராட்டத்தில் கலந்துக்கிட்டாங்க. ஸோ இந்த ஆசிரியர்களுக்கு சம வேலைக்கு சம ஊதியம் வழங்குங்க அப்படின்ட்டு கோரிக்கைகள் எல்லாமே வச்சுருக்காங்க. ஸ்கூல் ட்ரைக்கு, டிஸ்ட்ரிக்ட் நேமு, இடைநிலை ஆசிரியர்கள் பதவி மூப்பு ஆசிரியர்களுடைய இயக்கம், எஸ்எஸ்டிஏ மாவட்ட வாரியாக பள்ளி வேலைநிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்ட ஆசிரியர்களுடைய எண்ணிக்கை. ஸோ இருபது ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு ஒவ்வொரு மாவட்டத்திலையுமே இவ்வளோ பேர்கள், அரியலூரில் இரநூத்தி முப்பத்தெட்டு ஆசிரியர்கள், சென்னையில் இரநூத்தி நூற்றி பதினஞ்சு ஆசிரியர்கள் இப்படி வந்து ஸ்ட்ரைக்கில் ஈடுபட்டிருக்காங்க. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா இந்த எஸ்எஸ்டி ஆசிரியர்கள் எல்லாமே இந்த மாதிரி போராட்டத்தில் ஈடுபடுறாங்க. ஸோ இவர்களுடைய போராட்டத்திற்கு கண்டிப்பாக முக்கிய முடிவுகள் வெளியிடுவாங்க அப்படின்றத எதிர்பார்க்கலாங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா யூஜிடிஆர்பி மற்றும் பிஆர்டியோடைய கட் ஆஃப் இந்த ஆண்டு கம்மியாக தாங்க வரும். ஏன்னா ஆன்சர் கீஸை பார்த்தப்ப வந்து வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர்த்துக்கு பல்வேறு தரப்பட்ட குழப்பங்கள் இருந்துகிட்டே தான் இருக்குது. ஸோ மா நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா பிஃபோர் ஆன்சர் கீஸ் அப்போ எனக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் எண்பது மதிப்பெண்கள் வந்துடும் அப்படின்னு எதிர்பார்த்தவங்க எழுபத்தஞ்சு தான் வந்திருக்கு அப்படின்னா கண்டிப்பாக அப்ஜெக்ஷன் ட்ராக்கர் மூலிமா மூன்று மதிப்பெண்கள் உங்களுக்கு கூடுதலாக கிடைக்கும். ஸோ ராங்கான கொஷின்ஸுக்கு நீங்கள் அப்ஜெக்ஷன் ட்ராக்கர் பண்ணிக்கலாம். ஸோ அதை நீங்கள் பயன்படுத்தி இந்த ஆன்சர் கீஸ் எல்லாத்தையும் செக் பண்ணிவிட்டு நீங்கள் பயன்படுத்தி கொள்ளுங்கள். ஸோ கட்டாப்பை பொறுத்த வரைக்கும் பேசிக்காக ஒரு தொண்ணூறு மதிப்பெண்கள் பெற்றிருந்தாலே போதும் யூஜிடிஆர்பியில் பணி வாய்ப்பு கிடைக்கும். TRB மற்றும் பள்ளிக்கல்வித்துறை சொந்தமான செய்திகள் அனைத்தையும் உடனுக்குடன் பெற நம்ம சேனலோடு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.